வைஷ்ணவின்ற ஒரு நபர் வந்து தொடர்ச்சி அவங்க தலைவர் மேலே புகார் கொடுத்துருக்காங்க உங்க கட்சியில் இருக்கிறவங்க தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க இது பொருந்ததுல இருந்து எப்படித்தானா மூல வளர்ச்சி குறைவா மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போன் பண்றான் அதாவது இன்டர்வியூ எடுக்க கூப்பிட்டீங்க ஒரு ஆக்கப்பூர்வமா பயனுள்ள எங்க கட்சி தொடர்பா ஏதாவது நீங்க ஒரு நேர்காணல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன் நீ சொல்லி ரொம்ப இன்சல்ட்டிங்கா பேசுறான் அந்த சகோதரி வந்து புகார் கொடுத்துருக்காங்களே கட்சியில இருந்து அவதூறா பேசுறாங்க அப்படின்றாங்களே இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற ஒரு நபர் இருக்கிறார் உங்களுக்கு தெரியுமா தலைமை கழக பேச்சாளர்னு சொல் அவரான திருக்குறள் பேசுறாரா இல்ல பகவத் கீதை வசனங்கள் பேசிட்டு இருக்காரா இல்ல பைபிள்ல இருக்கிற வசனங்கள் பேசுறாரா இல்ல குரான்ல இருக்கிற வசனங்கள் பேசுறாரா ஐயோ பேசாம தூங்கி இருக்கலாம் நானே வந்து மாத்திக்கிட்டேன்னு அவ்வளவு கேவலமாக அயோச்சியத்தனமாக அந்த நபர் பேசியிருக்கிறாரு கட்சியில பொறுப்புல இருக்கிறார் இது குறித்து வைஷ்ணவி அவர்கள் வாய் திறந்து பேசுவாங்களா இப்பட்ட பேச்சு ஜெயிக்க முடியாது பேசாம இன்னைக்கு நம்ம மௌன மௌனவரதம் சொல்லிட வேண்டியதா சொன்னா அது எப்படி மவுனவரமாகும் திமுக கூட்டணியில் இருக்கின்ற திரு வேல்முருகன் அவர்கள் பெண் பிள்ளைகளை குறித்து மிகவும் ஆபாசமாக கீழ்த்தரமாக பேசினாரா இல்லையா அப்ப அந்த சகோதரி வைஷ்ணவி கோமாலா இருந்தாங்களா

சகோதரி அங்க வாழ்த்துரும் நீங்க அரசியல்ல பெரிய இடத்துக்கு வாங்க நல்ல இடத்துக்கு வாங்க ஏன் அதாவது வேஸ்ட்டுங்க நீங்க இப்படி நீங்க கேட்கற கேள்வி எல்லாமே வேஸ்ட் வேஸ்ட் அவனுக்கு டைம் தேஞ்சு வேலைக்கு போ எல்லாம் கேட்டு வேஸ்ட் வேலை பாருங்க எல்லாம் கிளம்பு கிளம்பு இந்த ஆதாயம் கிடைக்கவில்லை என்பதற்காக போயிட்டாங்க போயிட்டு வெளியில நின்னு அவதூரா பேசுறாங்க பொய்களே பேசுறாங்க இதுக்கு உட்கார்ந்து நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது இவன் திருண்ணமாட்டா திருண்ணமாட்டான்னு எத்தனை டா சொல்றது இதுக்கு அப்புறமே கூட நம்ம சவாசம் வச்சிட்டா நம்ம பாலிசியே வேஸ்ட் ஆயிடும் ஒரு வருஷமாக பேசாதவர் திடீர் என்று இப்ப பேசுறாரு அப்ப திமுகவினிடம் பணத்தை பெற்றுக் கொண்டு பேரப்பட்ட பெறப்பட்ட தொகை ரூபாய் இருநூறு அப்ப அந்த எதிர்பார்ப்பு சரியாக அமையவில்லை என்பதற்காக அத்தோட என்று போட்டு அவர் செயல்படுறா நோட் தமிழக வெற்றி கழகத்துக்காக வெற்றி தலைவர் தளபதிக்காக இரவு பகல் பாராமல் உழைப்பதற்காக கோடிக்கணக்கான தோழர்கள் இருக்கிறாங்க

இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சியாக தமிழக வெற்றி கழகம் தான் இருக்க போறாரு ஆனா அந்த கூட்டம் வாக்குகளா மாறுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல தாவே கால வாக்குகள மாறுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா அவர்களுக்காக கூட்டம் கூடியதா இல்லையா ஒரு பேரு மூணே எழுத்துதான் அந்த எழுத்து வெறும் பேர் இல்ல ஒரு பிராண்ட் அண்ணா அப்படின்ற பிராண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல மக்கள் தலைவர் ஐயா எம்ஜிஆர் ஜி அவர்களுக்கு கூட்டம் கூடியதா இல்லையா உன்னால முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய் இப்படிப்பட்ட ஏழைங்க சிரிப்புலதான் நாம ஏழைனையே காண முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்காக கூட்டம் கூடும் அந்த கூட்டம் எல்லாம் வாக்காக மாறும் நைன்டீன் சிக்ஸ்டி செவன் அது மாதிரி ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி சிக்ஸும் அமைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் களத்துல நாங்க சந்திக்க போறோம் மக்களை சந்திக்க போறோம் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட போறாங்க இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டீங்க ஒரு எட்டு மாசம் வெயிட் பண்ண மாட்டேன்றீங்களா ரசிகர்கள் மட்டும் வந்துட்டா போதுமான்னு கேக்குறேன் நான் வாக்காளர்கள கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஓட்டு யாரு போட்டாசா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டு யாரு போட்டா அவர்களை ரசித்தவர்கள் தானே ஓட்டு போட்டாங்க பல்ப் ஆஃப் பெரிய பல்ப் பேர எங்க அண்ணன் விஜய் அவர்களுக்காக கூடிய கூட்டம் எங்க கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்காக கூடிய கூட்டம் கோட்டருக்கோ கோழி பிரியாணிக்கோ காசுக்கோ கூடிய கூட்டம் கிடையாது விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு பொய்யான பிம்பத்தை இந்த திமுக கைகூலிகள் கட்டமைத்ததோ அதே போன்று கட்டமைக்க முயற்சி செய்கிறார்கள் விஜயகாந்த் அவர்களை சமூக வலைதளம் வாயிலாக வீழ்த்தியது போன்று எங்களை வீழ்த்தி விடலாம் என்று தயவு செய்து திமுக முயற்சி செய்ய வேண்டாம் உங்க கனவு ஒருபொழுதும் பழிக்காது இதெல்லாம் என் கிட்ட பண்ண கூடாது வேற யாருக்கிட்டே இருக்கா அமைச்சர் தங்கம் தென்னரசு நேத்து என்னங்க சொன்னாரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருவது பெருமை என்ன பெருமை நீங்க தான் எதிர்கட்சியா இருக்கும் போது கோபேக் மோடினு கருப்பு பலூன் பறக்க விட்டீங்களா இல்லையா அது வேற வாகி இது நாரவாகி

அதனால தான் தமிழக வெற்றி கழகம் எங்கு கூட்டம் நடத்தினாலும் தமிழ்நாடு முழுவதும் தன்னெழுச்சியாக மக்கள் ஏன் கூடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா என்ன கூட்டம் என்ன கூட்டம்டா ஆந்திராவும் தமிழ்நாடும் சேர்ந்தலடா நிற்குது மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அண்ணன் விஜய் அவர்கள் மக்கள் விரும்புவதால் தான் நாங்க அதை சொல்றோம் நம்மளால் கண்டிப்பா ஜெயிக்க முடியும் லவ் யூ டியூ